அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரையும் கூட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காடர் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமா என்றோது அஸ்த சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய விடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னெடுத்து மேறு செல்ல யாருக்கும் தடை இல்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் உருளைக்கிழங்கு காரப்பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா அவர்கள் மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அவரது தம்பி பாவண்ணன் கோமதி அம்மா தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் இபி காலனி மற்றும் லலிதம்மா அவர்களின் தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள் காணும் திருமதி லலிதாம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். வாழ்த்துபவர்கள் திரு என் முத்துகிருஷ்ணன், திருமதி ராஜலட்சுமி முத்துகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அம்மா, அப்படி வெளியே வாங்க, வெளியே போங்க.
அப்படியே முன்னாடி போங்க. ஐயா அப்படி வாங்க, வாங்கம்மா, அப்படியே முன்னாடி போய் வாங்க. வந்துருங்க. அம்மா, முன்னாடி பார்த்து வாங்க, வாங்க முன்னாடி வாங்க. ஐயா வந்துருங்க.
என்ன பாட்டி சாம்பார் சாதமா
அப்படியே அந்த பானை.
ரெண்டும் போடவா? Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள், மூத்த மகன் சியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் ஈபி காலனி மற்றும் லலிதாம்மா அவர்களின் தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சென்னையில இருக்காங்க. வாழ்த்துபவர்கள் முத்துகிருஷ்ணன், திருமதி ராஜலட்சுமி முத்துகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்கீங்க? எந்த ஊரு? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? அவ்வளவுதான், அவங்களுக்கு சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்? ரெண்டுமா?
அக்கா இங்கே தள்ளி வந்து எடுத்துங்க.
அகத்தியர் sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய ஆறுமுக ரங்கமகன்.
லேட் ஆயிட்டோம்.
மணி என்ன?
ஐயா இங்க வாங்க. பொரியல் ஊறுகாய். பொரியல் ஊறுகாய். பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, மூலிகை கஞ்சி வாங்கிக்கோங்க. அடி வாங்கம்மா, அப்படி வாங்க.
Right right right.
அவங்க வந்து கம்மியா தான் சாப்பிடுவாங்க.